கோயம்புத்தூரில் இருக்க தனிஷ்க் ஜுவல்லரியில் ஜாப் வேக்கன்சி கேட்டிருக்காங்க. என்னென்ன ஜாப்புக்கு வேக்கன்சி கேட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கணும், எப்போ இன்டர்வியூக்கு வரணுங்கிற ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி பிரான்ச்சில் ஜாப் வேகன்சி கேட்டிருக்காங்க. என்னென்ன ஜாப்னா, ரீட்டைல் சேல்ஸ் ஆஃபீஸருக்கு 45 நம்பர்ஸ் வேகன்சி கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 10 நம்பர்ஸ் வேகன்சி கேட்டிருக்காங்க. ஸ்டோர் ஃப்ளோர் மேனேஜருக்கு 8 நம்பர்ஸ் வேகன்சி கேட்டிருக்காங்க. கேஷியருக்கு 5 நம்பர்ஸ் வேகன்சி கேட்டிருக்காங்க. டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு 12 நம்பர் வேகன்சி கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, any degree, 0 to 8 years retail experience இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேல், ஃபீமேல் ரெண்டு பேர்த்தையும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் ஆல்சோ அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா 25 டு 40 ஏஜுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Attractive salary plus incentive plus ESI plus PF allowance எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா 4/2/2025 மற்றும் 5/2/2025 காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணிக்குள்ளே இன்டர்வியூக்கு நேரில் வர சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கு வர வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, Amway Building, first floor, Titan Company Limited, next to Hotel Taj Vivanta, number 114C, Race Course Road, Coimbatore 18. Phone number, கம்பெனியோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9655077737 மற்றும் 8973089310. இந்த ஜாப் பற்றின ஏதாவது டீட்டெயில் வேணும்னா இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. கம்பெனியோட web address vineethmounagurusamy@titan.co.in, sivaranjani@titan.co.in. உங்கள் ரெஸ்யூமே இந்த மெயில் ஐடிக்கும் சென்ட் பண்ணி விடுங்க. இது போன்ற பல லேட்டஸ்ட் வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.